இமயத்து மகான்களுடன் என் வாழ்க்கையில் அகங்காரமும் கர்வமும் வீணானதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு முறை இமயமலையில் துங்கநாத் என்ற ஒரு புனிதமான இடத்துல என்னோட குருநாதர் வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அங்கே பார்க்க போன வழியில் கர்ணப்பிரயாக் என்ற ஒரு மலை கோவிலில் நான் போனேன். பிரபத் சுவாமி என்ற மாபெரும் சுவாமி அந்த கோவிலுக்கு பக்கத்திலேயே இருந்த ஒரு குகையில் வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. நான் அவரை பார்க்க போனேன். நான் ஒரு சுவாமியாக ஆவதற்கு அப்போ பயிற்சி பெற்று கொண்டு இருந்தேன். எங்களுடைய சம்பிரதாயப்படி நான் அவருக்கு வணக்கம் சொன்னேன். நான்காக மடிக்கப்பட்ட ஒரு கம்பளத்தின் மீது அவர் அமர்ந்திருந்தாங்க. கிராம மக்கள் சிலர் அவருக்கு முன்னால் உட்கார்ந்திருந்தாங்க. தனக்கு பக்கத்தில் உட்கார அவர் எனக்கு ஒரு இடமும் கொடுப்பார் என்று நான் எதிர்பார்த்தேன். நான் இன்னும் அகங்காரத்தில் திளைத்து தான் இருந்தேன். ஒரு சுவாமிக்கு முன்னாடி கிராம மக்கள் பணிவோடு தலை வணங்குவது அதற்கு ஒரு காரணமாக இருக்கலாம். ஒரு சுவாமியாக ஆவதற்கு பயிற்சி பெற்று கொண்டிருக்கும் ஒருவரின் அகங்காரத்திற்கு இது ஒரு தீனி போடுது. அவருக்கும் பல பிரச்சனைகளை தோற்றுவிக்குது. பிரபத் சுவாமி என்னுடைய பிரச்சனையை தெரிஞ்சிருக்கு. அவர் என்னை பார்த்து சிரித்துட்டு உட்காருன்னு சொன்னாங்க. உன்னோட கம்பளத்தை சற்று விரிக்கிறீங்களா, நான் அதில் உங்களுக்கு பக்கத்தில் அமர்ந்து கொள்கிறேன்னு நான் சொன்னேன். ஆனால் அவர் வெறுமனே சிரிக்க மட்டும்தான் செஞ்சாங்க. நான் உங்கள் பக்கத்தில் உட்கார்றதுக்கு நீங்கள் ஏன் அனுமதி மறுக்கிறீங்கன்னு நான் கேட்டேன். நான் கொஞ்சம் பணிவு இல்லாமல் அகந்தையோடு நடந்து கொண்டிருந்தேன். யோக வசிஷ்டத்தில் ராமனுக்கும் ஹனுமானுக்கும் இடையே நடைபெற்ற ஒரு உரையாடலில் இருந்து அவர் எனக்கு மேற்கோள் காட்டினாங்க. ஆன்மாக்கள் என்ற முறையில் நம்ம ரெண்டு பேருமே சமமானவங்க தான். ஆனால் மனிதர்கள் என்ற முறையில் நான் உன் எஜமானன், நீ என் சேவகன். அதன் பிறகுதான் நவீன மனிதன் எந்த ஒரு மகத்தான விஷயத்தையும் சாதிக்காமலேயே ஒரு எஜமானின் நிலையை அடைய முயற்சி செய்கிறான்னு சொன்னாங்க சுவாமிஜி. அங்கே மேலும் தொடர ஆரம்பிக்கிறாங்க. ஒருவர் ஒரு குருவை பார்க்க போகிறாங்க. அப்போ அந்த குரு ஒரு உயரமான மேடையில் உட்கார்ந்தபடி பலருக்கும் போதனை செஞ்சு கொண்டிருக்காங்க. அவரை பார்க்க போனவங்க தன்னுடைய சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கிறாங்க. அதனால் தனக்கு சிறப்பு சலுகைகள் எதுவும் கொடுக்கப்படாமல் மற்ற மாணவர்கள் போல தானும் நடத்தப்பட்டு கொண்டிருந்தது அவருக்கு கோபத்தை ஏற்படுத்துது. அவர் நேராக அந்த குருவிடம் போய், குரு, நான் உங்கள்ட்ட இந்த மேடையில் அமர்ந்து கொள்ளலாமான்னு கேட்குறாங்க. அதற்கு அந்த குரு, ஒரு மாணவனின் பாத்திரத்தையும் ஒரு குருவின் பாத்திரத்தையும் உனக்கு தெரிஞ்சிருக்கும் இன்னும் பதிலளிச்சாங்க. குரு, ஒரு மாணவனின் கடமை என்னென்னு அந்த நபர் கேட்குறாங்க. ஒரு மாணவனின் சேவை செய்யணும்னா இடங்களை தூய்மைப்படுத்தணும், பாத்திரங்கள் கழுவணும், சமையல் செய்யணும், தன்னை தூய்மையாக்கி கொள்ளணும், தன்னை தயார்படுத்தி கொள்ளணும், தன் குருவுக்கு பணிவிடை செய்ய வேண்டும்னு அந்த நபர் அந்த குரு வந்து சொல்கிறாங்க. அப்படின்னா ஒரு குரு என்ன செய்கிறாருன்னு அந்த நபர் கேட்குறாங்க. ஒரு குரு மற்றவருக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அற்பமான வேலைகள் எதையும் அவர் செய்கிறதில்ல. இது எதையும் செய்யாமல் என்னால் ஏன் ஒரு குருவாக ஆக முடியாது? மற்றவருக்கு எப்படி கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதை நான் கற்றுக்கொள்வதற்கும் இந்த அற்பமான வேலைகளுக்கும் எந்த தொடர்பு இல்லையேன்னு அந்த நபர் கேட்குறாங்க. அதற்கு அந்த குரு, நீ அவற்றை கற்றுக்கொள்ளனா நீ உன்னையும் மற்றவர்களையும் துன்பத்திற்கு ஆளாக்கிடுவ. ஆன்மீக வழி எல்லாவற்றையும் பொறுத்து கொள்ளும், ஆனால் அகங்காரத்தை ஒருபோதும் பொறுத்து கொள்ளாது என்பதை துவக்கத்திலேயே நீ புரிந்து கொள்ளணும்னு சொல்கிறாங்க. அகங்காரமானது கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தை கொண்டிருக்கிறவங்களுக்கு கற்றல் செயல்முறைக்கும் இடையே ஒரு திரையை போட்டு விடுது. ஒருவர் அகங்கார போக்கை கொண்டிருக்கும் போது அவங்க மற்றவர்களிடமிருந்து தன்னை அந்நியப்படுத்தி கொள்கிறாங்க. இதன் விளைவா அவங்களால தன்னுடைய குருவுடனும் தன் மனசாட்சியுடனும் கருத்துக்களை பரிமாறி கொள்ள முடியல. தன் குருவின் அறிவுறுத்தலையும் அவன் பின்பற்றதில்லை. இப்படிப்பட்ட அகங்காரம் நீக்கணும். இல்லைன்னா அவனுக்கு கிடைக்கும் அத்தனை அறிவும் அவன் போயிரும். மழைக்காலத்துல சுவாமிகள் யாரும் எங்கும் பயணம் செய்யறதில்லை. இது என்னுடைய பூதகரமான அகங்காரம். அடுத்த அந்த பகுதி 4 மாதங்கள்ல ஒரே இடத்துல அந்த மழை காலத்தினால தங்கியிருக்கிறாங்க. மக்கள் அங்கே வந்து அவர்களிடமிருந்து மறைநூல்களை கற்று செல்வாங்க. நான் அப்போ ஒரு சுவாமியாக ஆவதற்கு பயிற்றுவிக்கப்பட்டு கொண்டிருந்த போதுதான் நான் தினமும் கற்றுக் கொடுத்தேன். மாணவர்கள் அடிக்கடி தங்கள் ஆசிரியர்களுக்கு தொந்தரவுகளை ஏற்படுத்துவாங்க. எடுத்துக்காட்டா முதல்ல அவங்க தங்கள் ஆசிரியரை மிக உயரமான இடத்தில் அமர செய்வாங்க. அப்ப அவருக்கும் அவர்களுக்கும் இடையே கருத்து பரிமாற்றம் மட்டும் படுத்தப்படும். என் மாணவர்கள் எனக்கு ஒரு உயரமான மேடையை உருவாக்கி என்னை அதில் அமர செய்வாங்க. என்னை யாராளமானோர் பின்பற்றவும் செஞ்சாங்க. குறித்து நான் அளவு கடந்த பெருமிதம் கொண்டிருந்தேன். நீங்க அனுபவமற்றவராகவும் பெயருக்கும் புகழுக்கும் ஆசைப்படுபவராகவும் இருக்கும்போது இதுதான் நிகழும். ஒருவரை பின்பற்றி நடப்பவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு அதிகரிக்குதோ அந்த நபரின் அகங்காரம் அவ்வளோ அதிகமாக அதிகரிக்குமா. அப்ப என்னுடைய மாணவர் ஒரு குறிப்பிட்ட சுவாமி அவ்வளோ விஷய ஞானம் கொண்டவர் இல்லைன்னு நான் நினைச்சிருந்தேன். என்னுடைய சொற்பொழிவுகளின் போது அவங்க அமைதியாக ஒரு மூலையில அமர்ந்திருப்பாங்க. ஆனால் அவர் உண்மையிலேயே மேம்பட்ட திறமை கொண்ட ஒரு சாது என்பதை எனக்கு தெரியலை. கடவுளே எனக்கு ஒரு ஞானத்தை கொடுத்து உதவுன்னு கடவுளிடம் நான் வேண்டி கொண்டு இருந்ததால் தான் அவங்க என் சொற்பொழிவுக்கு வர்றாங்க. நான் உண்மையிலேயே மனம் முருகி வேண்டியிருந்தேன்னா கடவுள் அவர் எனக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. ஆனால் நான் என்ன செஞ்சேன்? நான் என்னுடைய அரை கச்சையை அவரிடம் கொடுத்து அதை துவைக்கும்படி சொன்னேன்.
நான் முழுவதும் அவர் என்னுடைய கட்டளைகளை நிறைவேற்றி கொண்டிருந்தாங்க. அவர் என்னுடன் 2 மாதங்களும் தங்கியிருந்தாங்க. அதன் பிறகு எனக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுப்பதுன்னு அவங்க தீர்மானமும் செஞ்சாங்க. ஒரு நாள் காலையில் நாங்கள் 2 பேருமே கங்கை கரையில் மீதி இருந்த ஒரு பாறையின் மீது உட்கார்ந்திருந்தோம். நான் என் பற்களை துலக்கி கொண்டே போய் எனக்கு சிறிது தண்ணீர் கொண்டு வாருங்கன்னு அவருக்கு கட்டளையிட்டேன். என்னுடைய அகங்கார போக்க பொறுத்து கொள்ள அதற்கு மேல் அவங்க தயாராக இல்லை. அவங்க என்னிடம் தொடர்ந்து பற்களை துலக்கி கொண்டே இருன்னு சொன்னாங்க. அதன் பிறகு எனக்கு என்ன நிகழ்ந்ததுன்னு எனக்கு நினைவே இல்லை. 2 நாட்கள் கழித்து நான் அங்கு படுத்து கிடந்ததை நான் சிலர் பார்த்தேன். என்னோட முகம் பெரிதாக வீங்கியிருந்தது. பல் துலக்கும் குச்சியை நான் கீழே போட்டிருந்தேன். ஆனால் என் விரல் மட்டும் என் வாயை தொடர்ந்து தேய்த்து கொண்டே இருந்தது. நான் அப்படி செய்து கொண்டிருந்த பிரகஞை இல்லாமல், அதாவது என்னோட சுயநலவு இல்லாமல் நான் பல் தேய்ச்சிட்டே இருக்கேன். என்னோட குருநாதர் அங்கே வந்து எழுந்திரு இன்னு சொன்னாங்க. நான் என் கண்களை திறந்தேன். ஆனால் என் முகத்தை என்னால் நிமித்த முடியல. அது ரொம்பவும் கனத்து போயிருந்தது. என் ஈறுகளும் வீங்கியிருந்தது. என் தாடைகளை என்னால் அசைக்க முடியல. அப்போ என் குரு என்னை பார்த்து, அந்த சுவாமி ஒரு மாபெரும் சாது, கடவுள் அவரை உனக்காக அனுப்பி வச்சிருந்தாங்க. மகான்களிடம் எப்படி பணிவாகவும் முறையோடும் நடந்து கொள்ள வேண்டும் என்று உனக்கு தெரியல. இப்ப நீ உன் பாடத்தை கற்றுக்கொண்டிருக்கிறன்னு நான் நம்புறேன். இந்த தவறை இனி திரும்பவும் ஒருபோதும் செய்யாதன்னு சொல்லிட்டு எழுந்திரு, மேலே வானத்தை பார்த்து கொண்டே நடக்க தொடங்குன்னு உத்தரவு செஞ்சாங்க. நான் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தேன். நான் வானத்தை பார்த்தபடி நடந்து வந்ததால் நான் தடுமாறி கீழே விழுந்துருவேன்னு நான் சொன்னேன். அதற்கு அவர், நீ உன் தலையை குனிந்தபடி நடந்தேன்னா நீ தடுமாறி கீழே விழுந்துருவ, விழமாட்ட. ஆபத்தான இந்த வாழ்க்கை பயணத்தின் ஊடாக போகிறதுக்கு பணிவாக இருக்க நீ கற்றுக்கொள்ளணும். இந்த பயணத்தில் அகங்காரமும் கர்வமும் ரெண்டு பெரும் முட்டுக்கட்டைகளாக அமையும். உன்னிடம் பணிவு இல்லைன்னா உன்னால் எதையும் கற்றுக்கொள்ள முடியாது. பாதியிலேயே உன்னோட வளர்ச்சியும் நின்றுன்னு சொன்னாங்க குருதேவர். ஆன்மீக பாதையில் செல்வதை ஒருவர் தேர்ந்தெடுக்கும் போது அவங்க பணிவாக இருக்கிறது இன்றியமையாதுதான். ஆனால் அகங்காரம் தடைகளை உருவாக்கும். பகுத்தறியும் திறனை அப்போ அவங்க இழந்துடுறாங்க. பகுத்தறியும் திறன் கூர்த்தீட்டப்படலைன்னா காரண காரியங்களை அவங்களால ஒழுங்காக ஆய்வு செய்ய முடியாமல் போயிடும். அப்போ மனசில் தெளிவு இருக்காது. குழப்பமான ஒரு மனசு ஞானோதயத்திற்கான பாதையில் ஒரு சிறந்த கருவியாக இருக்காது. துறவும் செயல்பாடும் இருக்கணும். அந்த ரெண்டுமே ஒன்றியின் போது தான் துறவும் செயல்பாடும் இருக்கணும். அந்த ரெண்டு ஒன்றிணையும் போது தான் வாழ்க்கை வந்து ஒளிருது.
நாம் செயலை துறக்க வேண்டியது இல்லை, அதற்கு பதிலாக அந்த செயலால் ஏற்படும் நன்மையை துறக்கணும். அக விழிப்பு நிலை என்னும் பெருங்கடலில் உங்கள் அகங்காரம் முற்றிலும் அழிந்து போவதை உறுதி செய்யணும். உங்கள் இதயத்தின் ஏதோ ஒரு இருண்ட பகுதியில் அது பதுங்கி இருக்காம பார்த்து கொள்ளுங்க. அகங்காரம் பல வழிகளிலும் பல்வேறு வடிவங்களிலும் வரும். அழிவின்மை மற்றும் நிரந்தர மகிழ்ச்சி எப்படி இருக்கும் என்பதை அன்புடன் கூடிய நடவடிக்கை நமக்கு காட்டும்.